ஆஃபீஸில், ரோட்டில், விளையாட்டு மைதானத்தில், இப்படி எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்குது. மனுஷன் கால் வைக்கிறதுக்கு முன்னாலேயே அத்தனை இடங்களுக்குமே வேகமாக வந்து கால் வச்சிடுது பிரச்சனை. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை வர்றதை தவிர்க்கவே முடியாது. பாதரசம் இருக்கு இல்லைங்களா, அதை நினச்சி பாருங்க. அதுக்கு ஒரு உருவன்றது கிடையவே கிடையாது. இப்படித்தான் இருக்கும்னு அதை சொல்லவே முடியாதுங்க. எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அதில் வழவழா குழகுழான்னு இருக்கும். எப்படி வேணும்னாலும் மாற்றலாம். அதே போல தாங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய பிரச்சனைகள் பாதரசம் போல உடனுக்குடனே நொடிக்கு நொடி மாறக்கூடிய விஷயம்தாங்க. பிரச்சனைகள் வர்றதை தவிர்க்க முடியாது. ஆனால் பிரச்சனையை நினச்சி வருத்தப்படாமல் இருக்கலாம் இல்லைங்களா? வருத்தப்பட்டே பழகிடுச்சுங்க. இதாங்க உண்மையும் கூட. வருத்தப்பட்டு அந்த சுமையை சுமக்கிறதே ஒரு சுகமாயிடுது.